வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 9வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள்- 1219. நனவினால் நல்காரை நோவர், கனவினால் காதலர் காணாதவர். நனவினால் நல்காரை நோவர், கனவினால் காதலர் காணாதவர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கனவில் காதலர் வர காணாத மகளிர் நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை நொந்து கொள்வர். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மயக்க நிலையில் இறைவனை காண முடியாமல் இருப்பவர்கள் உண்மை நிலையில் இருந்தாலும் இறைவன் எதையும் அளிக்கவில்லை என நொந்து கொள்வர். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மயக்க நிலையில் இறைவனை காண முடியாமல் இருப்பவர்கள் உண்மை நிலையில் இருந்தாலும் இறைவன் எதையும் அளிக்கவில்லை என நொந்து கொள்வர். ஒரு சிறிய விளக்கம். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பல சுகமான அனுபவங்கள் கிடைக்கப் பெற்றாலும் கிடைத்ததற்கு நன்றி கூறாமல் கிடைக்காததை நினைத்து இறைவனை நொந்து கொள்வர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.